எவ்வளவு பெரிய ரவுடியா இருந்தா ட்ரம்ப் ஒரு நாட்டோட பிரசிடென்ட்டை அவர் ஊருக்குள்ளேயே போய் அவர் வீட்டுக்குள்ள புகுந்து Exact-ஆ அவர் தூங்குற பெட்ல இருந்து தூக்கியிருப்பாரு. இதுக்கு காரணம் அவருக்கு பக்கபலமா இருக்கிற the most intelligent gang. கிரவுண்ட்ல இறங்கி ஆளை தூக்குறதுக்கு மட்டுமே தனிப்பட்ட முறையில் ட்ரெயின் பண்ணப்பட்ட யுஎஸோட the most dangerous Delta team. இதே ஆளை கொல்றதுக்கா இருந்தா நேவி சீல் டீமை அனுப்பியிருப்பாரு. மதுரோவோட ஒவ்வொரு நகர்வுகளையும் பல மாசங்கள் அனலைஸ் பண்ணி உள்ளேயே ஆளை செட் பண்ணி Exact-ஆ எப்போ எப்படி தூக்கலாம்னு பிளான் போட CIA அப்படிங்கிற இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி, அங்கிருந்து தூக்கி பத்திரமா USA கொண்டு வர air force special operation team, இதை எல்லாத்தையும் லீட் பண்ற JSOC அப்படிங்கிற ஜாயிண்ட் சர்வீஸ் ஆபரேஷன் கமாண்ட், அந்த கமாண்டுக்கே கமாண்ட் சொல்ற the most powerful president Donald Trump. ஜனவரி 3க்கு கடத்தி 5ஆம் தேதி கோர்ட்ல சரண்டர் பண்ணாங்க. அவர் மேல போதைப் பொருள் பயங்கரவாதம் மற்றும் போதைப் பொருள் கடத்தல் வழக்குகளை போட்டிருக்காங்க. கோர்ட்ல அவர் என் மேல சுமத்தப்பட்டுள்ள எல்லா குற்றங்களும் சித்தரிக்கப்பட்டது, பொய்ன்னு சொன்னாரு. ஆனா கோர்ட் அவர் சொன்னதை காது கொடுத்து கேட்க கூட இல்லை. கேஸ் முடிய இன்னும் பல மாதங்கள், ஏன் வருஷங்கள் கூட ஆகலாம். ஆனா இவருக்கு தூக்கு தண்டனையா ஆயுள் தண்டனையான்னு பார்த்தா பெரும்பாலும் ஆயுள் தண்டனைக்கு தான் வாய்ப்புள்ளது. ஏன்னா இதுக்கு முன்னாடி 1989 இதே மாதிரி வழக்கில் கைது செய்யப்பட்ட பனாமா பிரசிடென்ட் மேனுவல் நொரிங்கேவுக்கு 40 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை தான் வழங்கப்பட்டது. அதுக்காக தூக்கு தண்டனை கொடுக்க மாட்டாங்கன்னு இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மாதிரி கேசஸ் வரலாறையே ரொம்ப ரொம்ப ரேர். பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.